எதையுமே இழக்காம எதுவுமே கிடைக்காது. இது வந்து எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். எல்லா உயிர், உயிரற்ற பொருள் அப்படின்னு எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். எதையுமே இழக்காம இன்னொன்று எதுவுமே புதுசாக கிடைக்காது. ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் KarthiSaro.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு முக்கியமான வீடியோ தான். அந்த வீடியோ என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ என்ன வீடியோனா, இதெல்லாம் கூடமாக்கா வீடியோவில் உட்காந்து பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைக்கலாம். வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு வந்து இப்போ இந்த 2 வருஷ காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து கமெண்ட்ஸில் என்ன வருது அப்படின்னா, ப்ரைவசியாக வந்திருக்குது, கமெண்ட்ஸ்லேயும் வந்திருக்கு, பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு நிறையா லேடிஸ் வந்து பேசியிருக்கீங்க, நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. என்ன அப்படின்னா வந்து, அக்கா இந்த மாதிரிக்கா என்னோடய லைஃப்பில் வந்து இதெல்லாம் நடந்திருக்குக்கா, இப்படியெல்லாம் ஆகுதுக்கா, எப்படிங்க்கா நீங்கள் இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி வந்திருக்கீங்க, உண்மையாலுமே ரியலி வந்து அண்ணா வந்து கிரேட்க்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. 2 குழந்தைங்க ஏற்றுக்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவும் அமையல, எப்படிக்கா அதெல்லாம் வந்து இது பண்ணுறது, நிறையா விஷயங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. ஆனால் எனக்கு வந்து பெருசாக வந்து அவங்களுக்கு வந்து, ஏன்னா அவங்க ஒருத்தரோட லைஃப்பில் என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது, சொன்னால் தான் தெரியும், அது கிட்ட இருந்து பார்த்தா தான் தெரியும். நீங்கள் சொல்கிற சில விஷயத்தை வச்சு என்னால் எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு வந்து சொல்ல முடியலைங்களா, சொல்ல முடியல. அதுக்காக நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, கமெண்ட்ஸில் வந்துட்டு எல்லாமே மாறும், எல்லாமே மாறும், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் நான் சொல்லுவேன். மற்றபடி வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் எந்த ஒரு டீட்டெயில்ஸும் எந்த ஒரு விளக்கமும் நான் உங்களுக்கு வந்து கொடுக்கறதில்ல. என்ன அப்படின்னா வந்துட்டு என்னோட லைஃப்பில் இருக்க மாதிரியே உங்கள் லைஃப்பில் நடந்திருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஓகேங்களா?
ஒவ்வொரு லைஃப்பில் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. நீங்கள் மோஸ்ட்லியாக கேட்குறது அதுதான், பையனோ பொண்ணோ ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறது தப்பா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
ஒவ்வொரு மாதிரியும்.
ஸோ நானும் நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துருக்கேன், ப்ரைவசியாகவும் மெசேஜ் பார்த்துருக்கேன். என்னை பொறுத்த அளவுக்கு நான் பண்ணேன்னா நான் சொல்கிறேன், தப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ நான் லைஃப்பை தான் இந்த வாழ்ந்துட்டுருக்கேன், Second Marriage life தான் வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படியெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. இந்த விஷயம் தப்பான விஷயமே கிடையாது. நம்ம வாழ்கிற வாழ்க்கை தான் கரெக்டாக போகணுமே தவிர கல்யாணம் வந்து எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், யார் எப்படி வேணாலும் கல்யாணம் நடக்குங்க ஒருத்தருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு அந்த லைஃப் எப்படி கொண்டு போகிறாங்க, அதை கரெக்டாக சரியாக கொண்டு போகிறாங்களா, அதில் தான் இருக்குது மேட்ரு. அதுதான் வாழ்க்கை, சரிங்களா? நீங்கள் கல்யாணம் எப்படி வேணாலும் பண்ணுங்க, தலைகீழாக கூட கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா விளையாட்டுக்கு. நீங்கள் தலைகீழாக கூட நீ நின்று ஒத்த கால நின்று கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல எல்லாரும். அந்த மாதிரிலாம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லைஃப் எப்படி நம்ம நல்லபடியாக கொண்டு போகிறோம், எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப் கொண்டு போகிறோம். எல்லாம் அடுத்து மற்றவங்களுக்காக நம்ம வாழ வேண்டாம், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்தால் போதும். பட் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை மற்றவங்க ஓரளவுக்கு நல்ல விதமாக சொல்லணும், அது மெயின்.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஒருத்தர் சொல்கிறோங்கிறதுக்காக வந்து நம்ம வாழக்கூடாது. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி வேணால் இருந்திருக்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு வரைமுறைன்னு ஒன்று இருக்குது. இதில் வந்துட்டு நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கேட்குறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அண்ணா வந்து என்ன மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது இவர் வந்து உங்களுக்கு வந்து அண்ணா, அதனால தான் சொல்கிறேன். உங்கள் கார்த்தி அண்ணா என்ன மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, அதுக்கு பெரிய ரீசன்லாம் நான் வந்து எதுவுமே சொல்லவே மாட்டேன். என்ன அப்படின்னா வந்து அவருக்கு என்ன பிடிச்சிருந்தது.
ஆமாம்,
ஆனால் வந்து என்னை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அவருக்கு வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இவர் வந்து ஒரு விளையாட்டுக்கு தான் சொல்கிறாரு, என்ன சொல்கிறது, வாழ்க்கை கொடுக்குறேன்னு யார் வேணால் சொல்லலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி இவர் அப்படின்னு சொல்கிறான்னு நினச்சிட்டு நான் வந்துட்டு என்னோட லைஃப்பில் வந்து நான் யோசிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் வந்து யோசித்தேன். ஏன்னா அந்த லைஃப்லேயே வந்து நிறையாவே இழந்துட்டேன். குழந்தைங்களாம் வந்து சின்ன சின்ன தம்பிகள்லாம் வந்து ஒருத்தர் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு, ப்ரீகேஜி அப்படி படிக்கிற தான் அந்த அந்த லைஃபே எனக்கு வந்து போச்சு. அப்போ அறியாத வயசு. இப்போ வந்து எவ்வளோ பேர் வந்தாலும் நான் வந்து மேனேஜ் பண்ணிடுவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து அந்த படிப்பறிவு இல்லைனாலும் அந்த பகுத்தறிவு வந்து எனக்கு வந்துருச்சு, உலக அறிவும் வந்துருச்சு எனக்கு. சரிங்களா? இப்படி தான் பேசணும், இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு அதுக்கப்புறம் தான் நானாக வந்து வெளியே வேலைக்கு போக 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 வந்து எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நானாக முடிவெடுக்க ஆரம்பிச்சது தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த லைஃப். அந்த லைஃப் நான் தான் முடிவு எடுத்தேன். பட் வந்து அது வந்து எனக்கு அமையாமல் போயிடுச்சு. கடவுள் வந்து என் தலையில் அவ்வளோதான் எழுதி வச்சாரு. இந்த லைஃப் அப்படி தான் வந்து நான் எனக்கா நானாக தேர்ந்தெடுத்துக்கிறது. ஏன்னா வீட்டில் சொல்லியிருந்தோம்னா ஏற்றுருக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். ஆனால் வீட்டில் சொல்லி ஏற்றுக்கல. அவங்க வேறு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, வேண்டாம் அப்படின்னு நான் இவர் தான் வேணும் கல்யாணம் பண்ணேன். ஆனால் வந்து வீட்டில் ஒத்துக்கல, ஏற்றுக்கல. 2 வருஷங்கிறது 3 வருஷம் கஷ்டப்பட்டு எல்லாமே செஞ்சோம், எல்லாமே பண்ணணும். பசங்க எங்கள் கூட இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. பசங்க எங்கள் கூட இல்லவே இல்லை. அம்மா அப்பா அவங்க தான் வச்சுக்கிட்டாங்க. அவங்க நானே வளர்த்துக்கிறேன், என்னால் கொடுக்க முடியாது, நீ அங்கே தானே போனே இருந்துக்கோ அப்படின்னு எல்லார் வீட்லேயும் வர எதிர்ப்பு தான். முதல் கல்யாணம் இருந்தாலும் அந்த எதிர்ப்பு வரும், இரண்டாவது கல்யாணம் வந்தாலும் எதிர்ப்பு. எனக்கு வந்து இதில் குழந்தைங்க இருக்குது இல்லையா, அதனால் வந்து எதிர்ப்புகள் அதிகம். எங்கள் வீட்டு சைடில் வந்து எதிர்ப்புகள் வந்து அதிகம். அதையும் மீறி வந்து நாங்கள் ஓட கிடையாது, ஒளியே கிடையாது, ஊர் விட்டு ஊரெல்லாம் எங்கேயுமே போக கிடையாது. இங்கேயே தான் இருந்தோம். இதே ஊரில் தான் இருந்தார், இதே ஊரில் தான் நானும் கல்யாணம் பண்ணி, இதே ஊரில் தான் என்ன சேர்ந்தவங்க வந்து எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அதுலேயும் வந்து சில பேர் இப்போ வரைக்குமே வந்து நாங்கள் நல்லா வாழ்கிறது பிடிக்காம இன்னமும் வந்து எங்களை வந்து தரக்குறைவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு போங்க. அவங்க நினச்சிட்டாங்க நம்ம அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு. அவங்க சொல்லினாலுமே வந்து யாரோ ஒரு மூலமாக எங்களுக்கு வந்துடும். அந்த கடவுள் இருப்பார், ஓகேங்களா? இந்த வாழ்க்கையை இந்த கடவுள் தான் எனக்கு வந்து அமைச்சு கொடுத்தாரு. எனக்கு அமைச்சு கொடுத்து நான் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமாக போயிடும்லாம் சொன்னாங்க. சரிங்களா? நான்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமாக போயிடும் அப்படி அப்படிலாம் பேசியிருக்கிறாங்க, எல்லாமே செஞ்சுருக்குறாங்க. இவெல்லாம் வந்து உருப்பிடுவாளா, எல்லாம் வேற மாதிரிலாம் என்ன சொல்றது, அவ அதுக்காக தான் போனா, அதுக்காக தான் செஞ்சா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வாங்க.
நிறைய நிறைய இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க.
இது எல்லாத்தையுமே வந்து நான் என்ன சொல்றது, கண்டுக்கலைங்க, காதுல வைக்கிற. என்னோட ஒரே நோக்கம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நம்ம நல்லபடியாக வாழணும், நம்மளும் நல்லபடியாக வரணும், நம்மளும் எல்லாரும் மாதிரியும் வந்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மட்டும் தான் என் மைண்ட் செட்டில் போயிட்டே இருந்தது. இது மட்டும்தான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவே அதுதான். நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கறக்காக வந்து நம்ம ஜாலியாகவும் இருக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கனவுகள் அது எல்லாத்தையும் நம்ம வந்து எல்லாமே வந்து நிறைவேற்றிக்கணும். கஷ்டப்பட்டாச்சு எப்பேற்பட்டாச்சு நம்ம அது வந்து நம்ம எல்லாம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே நாங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருந்தோம். கஷ்டப்பட்டோம், நல்லா இருந்தோம். அப்புறம் வந்து கடவுளாக பார்த்து குழந்தைங்களை வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. எதுவுமே வந்து நாங்கள் போய் கேட்டு சண்டை கட்டல, அவங்களும் வந்து எதுவுமே பேசலை, எதுவுமே நாங்கள் செய்ய கிடையாது. அது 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 அதுவாக ஆட்டோமேட்டிக்காக நடந்துருச்சு. ரெண்டு பேருமே எங்கள் கூட வந்துட்டாங்க. அதாவது எங்கள் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. எல்லாரோட லைஃப்பில் அப்படி போகுதா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது, ஓகேங்களா? அப்படிதான் வந்துட்டு அண்ணா வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நாங்கள் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்தோம். இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறத வந்து எங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன்.
தப்பு இல்லை,
நம்ம தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை எப்படியோ அப்படிதான். இதில் என்னன்னா, என் சைடில் மைனஸ் 2 குழந்தை, அண்ணா சைடில் ப்ளஸ். அண்ணாக்கு வந்து கல்யாணம் ஆக கிடையாது. நான் தான் வந்து அண்ணாக்கு வந்து அண்ணா தான் எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்துருக்காரு, எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ என்னன்னா அந்த குழந்தை அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம்னு இருக்குது. அதுக்கும் நிறையா விஷயங்கள் எங்கள் அத்தைக்கு எல்லாம் எல்லா விஷயங்களும் நடந்துச்சு. எல்லாமே அது எல்லாமே நான் வந்து ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கேன். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அது நான் ரொம்ப மோசமானதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
அதெல்லாம் வரும் வாழ்க்கையில். ஒரு குழந்தை இருந்து கல்யாணம் பண்ணோம்னா அந்த ஒரு விஷயம் வரும். அதே மாதிரி நம்ம கல்யாணம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கும் குழந்தை இருந்தாலுமே வந்து அதாவது தெரிஞ்சுக்காது. எனக்கு குழந்தை இவங்களுக்கும் குழந்தை இருந்தால் அது வந்து தெரிஞ்சுக்காது. எனக்கு குழந்தை இருந்து இவருக்கு இல்லை, இவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அதனால வர பெரிய பிரச்சனைகளை எவ்வளவோ வந்து அதை எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கேன். அப்படி வந்த விஷயங்கள் வந்து நிறையா வந்து என்னோட மனசை வந்து புண்படுத்தின விஷயம் சரி, இவரை வந்து புண்படுத்தின விஷயங்கள் வந்து நிறையவே இருக்குது. நிறையவே எங்கள் அத்தைக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக நான் அதை வந்து சொல்கிறேன். இதெல்லாம் நடக்குங்க. இது எல்லாமே நம்ம மீறி வந்தால் மட்டும்தான் நம்ம ரெண்டாவது வாழ்க்கையில் உள்ளே போயிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்மளால் வாழ முடியும். அவங்க அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மனசுக்குள்ளே போய் வச்சுட்டு இருந்தோம்னா அவர் வந்து நம்மளை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, நம்மளும் அவரை வந்து கல்யாணம் பண்ணியிருப்போம். அப்போ நம்ம ரெண்டு பேரும் நம்ம ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்போ வந்து மனஸ்தாபங்கள் வரும், இது எல்லா சங்கடங்கள் எல்லாமே வரும்.
சங்கடங்கள் சந்தங்கள் எல்லாமே வரும்.
நம்ம தெரிஞ்சுதான் இந்த வாழ்க்கைகளை வந்திருக்கோம். அப்போ அது எல்லாமே வரும். அதெல்லாம் எதுவுமே நம்ம கண்டுக்கவே கூடாது. இது நம்ம லைஃப், நம்மளா தேர்ந்தெடுத்து நம்ம நல்லபடியாக வாழணும். முதல்ல வந்து லைஃப்ல வந்து விட்டு கொடுத்து போகணும். அதுதான் நீயா நானா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஈகோ இருக்கவே கூடாது.
அது ஒன்று இருந்தால் முடிஞ்சு.
எதுவா இருந்தாலும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 4 செவுத்துக்கலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. எதுவா இருந்தாலும் 4 செவுத்துக்கள். நம்ம மேல முடியலையா அதை பத்தி பேசி நம்மளால வந்து சால்வ் பண்ண முடியலைங்கிற அப்பதான் நம்மள வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட நம்ம சொல்லி அதுக்கான சஜஷன் என்னன்னு கேட்டு நம்ம வந்து முடிவு எடுக்கணும், சரிங்களா? முடியாத சமயத்துல மட்டும்தான்.
சரி, இப்போ வரைக்கும் நான் வந்து இவ்வளோ சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன்.
முடிச்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த அப்டேட் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகேங்களா? அது அடுத்த அப்டேட்டில் அண்ணா தான் பேசுவார், நான் பேச மாட்டேன். அண்ணா தான் வந்து இந்த விஷயத்த பேசணும்.
இல்லை இல்லை இல்லை, நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான் இப்போ கடைசியாக கூட ஒன்று சொல்லிக்கிறேன். எதையுமே இழக்காம எதுவுமே கிடைக்காது. இது வந்து எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். எல்லா உயிரற்ற பொருள் அப்படின்னு எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். எதையுமே இழக்காம இன்னொன்று எதுவுமே புதுசாக கிடைக்காது. ஸோ இந்த ரெண்டே லைன், இந்த ரெண்டு தான் உலகமே அடங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு ஒன்று இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும். எதையுமே இழக்காம எதுவுமே புதுசு புதுசாக கிடைக்காது அப்படிங்கிறத என்னுடைய, நான் எப்பவுமே சின்ன வயசுலேருந்து நான் யோசிக்கிறேன் அந்த ஒரு கரெக்டான ஒரு விஷயம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நான்
நிறைய டைம் சொல்லுவார், ஒன்று இழந்தாதான் சரோ ஒன்று கிடைக்கும், நீ யோசி, உன் லைஃப்ல வந்து இது நடந்திருக்கு, வேற எதுவுமே வேணாம், நீ யோசிச்சினாலே உனக்கு புரியும், நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்கேன்.
இன்னொன்று கிடைக்கும் அப்படின்னு
அடுத்த வீடியோ அண்ணா வந்து நல்ல நல்ல அப்டேட்டு நிறைய விஷயங்கள் வந்து அண்ணா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவார். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அடுத்த அப்டேட்டில் வந்து அண்ணன் வந்து என்ன விஷயம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஓப்பன் டாக்காக வந்து பேச போகிறாரு.
கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள்.
ஏதாவது கேட்குற கொஷின் இருந்தாலும் வந்து கேளுங்க. ஏன்னா நான் வந்து அது அளவுக்கு அப்டேட் கொடுக்கலினாலும் வந்து நீங்கள் ஏதாவது கொஷின் கேட்கணுன்றதா வந்து கேளுங்க. ப்ரைவசியாக வந்து கேட்குறவங்க நீங்கள் வந்து தாராளமாக அந்த கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். ஏதாவது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உங்களை பற்றி இல்லை, இந்த இதை பற்றி, இரண்டாவது திருமணம் இந்த மாதிரி லைஃப் அதை பற்றி கேட்கணும்னு உங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கேட்கலாம்.
கேட்கலாம்.
அதுக்கான பதில் நாங்கள் கொடுப்போம். நாங்கள் தப்பு பண்ணலை, நாங்கள் வந்து நேர்மையாக இருக்கோம். நீங்கள் கேட்கறதுக்கான கேள்விக்கான பதில் நாங்கள் நேர்மையாக சொல்ல போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா பாருங்க மொட்டை வச்சுட்டு
அதை ஏன்டி, அதை எதுக்கு
வீடியோவில் பார்த்துருப்பீங்க அண்ணாவோட திருப்பதி வீடியோ. அண்ணா திருப்பதி போயிட்டு 3-4 நாள் ஆயிடுச்சு வீடியோ வர்றதுக்கு. பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துட்டாரு. எல்லாத்துக்கும் வேண்டிக்கிட்டாரு. உங்கள் எல்லாத்துக்கும் வந்து திருப்பதி லட்டு அண்ணா அடுத்த வீடியோவில் கொடுப்பாரு.
வீடியோவில் எப்படி லட்டு கொடுக்கறது? சரி, ஓகே, பாய்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, பாய்.